ஐயா, எங்களுக்கு விவசாயம் தான் வேணும், எங்களுக்கு பணம் தேவையில்லை, எங்களுக்கு ஏர்போர்ட் தேவையில்லை.
ம்.
ஐயா, நான் ஏகனாபுரம், என்னுடைய பேர் மனோகரன்.
சரிங்க.
நாங்கள் விவசாயம் தான். 1000 நாளாக ஏர்போர்ட்டுக்கு போராட்டம் பண்ணிக்கிறாங்க.
சரிங்க.
நாங்கள் வந்து விவசாயத்தை வந்து நாங்கள் வந்து நிலத்தை விட மாட்டோம், என்ன இது பண்ணாலும் நாங்கள் விட மாட்டோம் சொல்லிக்கிறோம்.
சரிங்க.
இப்போ
ஆனா அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அதோட ரெட்டிப்பு மடங்கா பணம் தரேன்.
அதெல்லாம் சும்மா அரசு வந்து ஏமாற்றி வந்துக்கிறான்.
சரி.
எங்களை ஏமாற்ற அரசு வந்து ஏமாற்றணும், விவசாயத்தை ஏமாற்றணும், புறம்போக்கு அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஏமாற்றணும் தான் வந்ததை கண்டி எங்களை வாய வைக்கணும்னு வரல விவசாயம்.
சரி.
இந்த கவர்மெண்ட் வந்து நாங்கள் பணம் கேட்கல.
சரி.
ஐயா நீங்கள் பணம் கொடுங்க, நாங்கள் வந்து இது பண்ணுறோம். எங்கள் விவசாயத்தை வந்து ஏன் அடியாடு ஓய்க்கணும்னு பாடு பாடுறீங்க நீங்கள்?
சரி.
நாங்கள் ஏதோ விவசாயம் செய்கிறோம், 2 பசுமாடு வச்சுக்கிறோம், ஏதோ பால் கறக்குறோம், வாய்ப்பு போய்ங்குது.
சரி. சரி. ஆனா இங்க ஏரி இதெல்லாம் சரி.
3 ஏரி இந்த ஊருக்கு வந்து ஏகனாபுரத்துக்கு வந்து 3 ஏரி.
சரி.
வருகால் வந்து காம்பவுண்டாக வந்து போய்ங்குது.
சரி.
அது வந்து 7 ஊருக்கு வந்து ஏரிக்கு வந்து ரொப்பக்கூடியது. அது பெரும்புதூர் ஏரியில் வீந்து செம்பரம்பாக்கம் ஏரி போய் அடிக்குது.
சரி.
அது கட்சியில் மெட்ராஸ் போகுது, அந்த தண்ணி சென்னைக்கு போகுது. அப்படி இருக்குன்னு சொல்ல எங்களை வந்து அடியாடு ஓய்க்கணும்னு ஏன் வந்து முதலமைச்சர் வந்து இது மாதிரி பண்ணுறாரு எங்களை?
சரி. ஆனா அவர் வந்து நாங்க விடியல் ஆட்சி விவசாயிக்காக தனி பட்ஜெட் போடுறோம், விவசாயிகளுக்காக தான் இந்த அரசு இருக்குதுன்னு சொல்லி.
எங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து எங்களுக்கு ஏர்போர்ட் தேவையில்லையே.
ம்.
எங்களுக்கு ஏர்போர்ட் வேணாம். எங்களுக்கு நாங்கள் ஏர்போர்ட்டில் உட்காந்து போக போகிறோம்.
சரி.
ஏர்போர்ட்டில் நாங்கள் போக போகிறது கிடையாது. நாங்கள் விவசாயம் தானே. எங்களுக்கு
நீங்க இங்க முப்போகமும் விவசாயம் பண்றீங்களா?
நாங்கள் விவசாயம் தானேப்பா. நீ கொடுக்குறப்ப அந்த 3 4ன்னு சொல்லிட்டு மறுக்க ஏமாற்றி எங்களை விவசாயத்தை அடியாட ஆயிடுச்சுன்னா போயிடுச்சுன்னு வந்துக்கிறீங்க. அதை விட நாங்கள் அடியாடு சேர்த்து போகலாமே, அதை விட நாங்கள் இறந்து போகலாம்.
உங்களுக்கு இங்க விவசாயம் பண்றதுக்கு தண்ணி எல்லாம் இருக்குதாங்களையா?
தண்ணி வந்து எங்களுக்கு வந்து இதுக்காக மழை பெஞ்சா தான் தண்ணி.
சரி. சரி.
மழை பெஞ்ச உடனே ஏறி நிரம்பிடும்.
சரி.
முதல் கந்தாயம் வந்து தண்ணி மழை பெய்யத்துலேயே நாங்கள் கந்தாயம் அறுத்துக்குவோம். இப்போ ரெண்டாவது கந்தாயம் அறுக்குது, ரெண்டாவது கந்தாயம்.
சரி. சரி. சரி.
நாங்கள் வந்து பம்ப் செட்டே கிடையாதுங்க.
சரி. சரி.
அப்புறம் மின்சாரமும் கிடையாது, எதுவும் கிடையாது. நாங்கள் ஏரி வச்சது தான் தண்ணி. மழை பெய்யத்தாரு தண்ணி அந்த ஏரியில் வச்சு அந்த இது நாங்கள் ஆறு பார்த்துக்கிறோம் தண்ணியை. இப்போ அறுக்கிறோமே எல்லாம் வந்து மழை தண்ணி ஏரியில் வச்சு அந்த தண்ணி தான் நாங்கள் அறுத்துங்கிறது இப்போ அறுப்போம். அது வந்து ஐக்கணும்னு வந்து பாரு பாருங்க. இவர் ஒரு முதலமைச்சரா நீ? எங்களை விவசாயத்தை ஆய்க்கிறதுக்கு முதலமைச்சர் இதுக்கு தான் வந்தியா நீ? கருணாநிதியா மேலே வச்ச முதலமைச்சர் இருந்தா அப்படி அவங்க அப்படியே மேலே வச்ச வேலைக்கு போய்க்கிட்டு எங்கே போட்டான்? பன்னூரா பருந்தூரா பன்னூரா பருந்தூரான்னு சொல்லிட்டு உங்க பரந்தூர் வந்து அடியாடன்னு வந்து இப்போ புறம்போக்கு நாள் அதிகமாகுன்னு சொல்லிட்டு ஐக்கியத்துக்கு வந்துக்கிறேன் நீ எங்களை?